அண்ணாதாசன் என்று கூட சொல்லுவாங்க. அண்ணாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு அன்புடையவர். இவர் சி என் அண்ணாதுரை. கஞ்சிபுரத்தில் ரெண்டு அண்ணாக்கள் ரொம்ப ஃபேமஸ். ஒன்று வந்து அண்ணாதுரை அவர்கள், ரெண்டாவது பிரதிவாதி பயங்கரம் அனங்காச்சார சுவாமின்னு அவர் ஒருத்தர். அவர் ஆன்மீகத்திலையும் நல்ல ஆன்ம சிந்தனையிலும் மிக உயர்ந்த மன்ன மன்னர். அவருக்கு வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக திறமை இருந்தது. அதனால் அவர் அண்ணான்னு சொன்னாங்க. அதே அந்த கஞ்சிபுரத்தில் நம்முடைய சி என் அண்ணாதுரை பிறந்தார். அவர் வந்து கஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை. கஞ்சிபுரம்னு சொன்னால் கே தானே போடணும், அது எப்படி சி போட்டாங்க அப்படின்னு ஒரு வியப்பு தோன்றும். அந்த காலத்தில் அது பிரிட்டிஷ் இந்தியா. நாங்கள்லாம் பிறந்தது பிரிட்டிஷ் இந்தியாவில் தான், ப்ரீ இண்டிபெண்டன்ஸ். அந்த பிரிட்டிஷ் இந்தியா காலத்தில் தமிழ்நாடு ப்ராவின்ஸ், அதாவது சென்னை மா ப்ராவின்ஸ்ன்னு இருந்தது, மெட்ராஸ் ப்ராவின்ஸ்ன்னு. அதில் வந்து கஞ்சிபுரம்னு சொன்னாங்க. அதை சிஓஎன் ஜேடபிள்யூ கஞ்சிபுரம். அதனால தான் அவருக்கு சிஎன்னு பேர். அது இந்த கஞ்சிபுரத்துக்கு கே போடலை, ஆனால் சி போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அந்த நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டில் கஞ்சிபுரத்தில் தோன்றிய ஒரு அவதார புருஷன். அந்த மாமனிதரை பற்றி மிக தெளிவாக மனதில் பதியும்படியாக அற்புதமாக பல விளக்கங்களை கொடுத்து ஒரு அற்புதமான படைப்பாக படைத்திருக்கிறார். இது அவருடைய இரண்டாவது படைப்பு. இதற்கு ரொம்ப ஊன்றுகோலாக இருந்தவர்கள் உந்துகோலாக இருந்தவர்கள் அவருடைய மனைவியும் மகனும். அவருடைய ஒரு சப்போர்ட்டினாலையும் அவருடைய ஒரு ஆசையினாலையும் இதை அவர் நிறைவேற்றியிருக்கிறார். ரொம்ப அற்புதமான விளக்கங்கள். எழுதுவது, பத்திரிகை வெளியிடுவது, செய்திகளை சொல்வது, இதற்கெல்லாம் ஒரு தனி திறமை வேண்டும். அதை மில்டன் சொல்லுவார், ஆங்கில புலவர். Poem is a spontaneous outflow of human emotions சொல்லுவார். அதான் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆழ்ந்து பதிந்த ஒரு எண்ணங்களை பீறிட்டு கொண்டு வெளியே கொண்டு வந்து கொடுப்பது, அதுதான் போயட்ரின்னு சொல்லுவார். அதுதான் நம்முடைய அருமை நண்பர் அந்த மனதில் அண்ணாதுரையை பார்த்து அண்ணாந்து பார்த்து அவரை போற்றி புகழ்ந்து அவரை மனதில் கொண்டு இதயத்தில் பதித்து கொண்டு அவரிடம் கண்ட பல சிறப்பு பண்புகளை இந்த புத்தகத்தில் அழகாக வடிவெடுத்து கொடுத்திருக்கிறார். இந்த புத்தகத்தில் பல செய்திகள் அண்ணாதுரையை பற்றி சொல்லியிருக்கு.
எனக்கு தெரிந்து அரசியல்வாதிகளில் மூணு பேர் ரொம்ப பிரமாதமான இங்கிலீஷ் புலமை உடையவர்கள். முதலாவதாவது சில்வர் டங் ஸ்ரீனிவாச சாஸ்திரின்னு சொல்லுவோம். அவர் வந்து ஆங்கிலேயர்லாம் பயப்படுவாங்க அவர்கிட்ட பேசுகிறதுக்கு. அவ்வளோ தெளிவாக, அவ்வளோ இலக்கண பூர்த்தியாக, பிழை இல்லாமல் ஆங்கிலம் பேசக்கூடிய ஒரு மாவல்லவர். அவருக்கு அடுத்து மெட்ராஸ் கார்பரேஷனில் ஒருத்தர் இருந்தார், செங்கல்வராயன்னு சொல்லி. அவர் வந்து எழுபது எண்பது வயசு கடந்து ஒரு சின்ன புள்ள மாதிரி இருப்பார். ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் ஷர்ட்டு பேண்ட்டும் சக்கோ சொக்காயும் போட்டிருப்பார். பார்க்கச்சே ஒரு இளைஞனை பார்க்குற மாதிரி தான் இருக்கும், வயசானவர் பார்க்குற மாதிரி இருக்காது. அவருடைய கடைசி மீட்டிங் வந்து கிண்டியில் தான் நடந்தது. அப்போ மெட்ராஸ் கவர்னராக இருந்தவர் சென்னாரெட்டி அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ நான் தினமணியில் ரிப்போர்ட்டராக இருந்தேன், ஸ்க்ரீனில் ரிப்போர்ட்டராக இருந்தேன். அப்போ அதை கவரேஜுக்காக போயிருந்தேன். அவருடைய இங்கிலீஷ் புலமை, அவருடைய குரல் இதெல்லாம் கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இப்படிப்பட்ட புலவரான்னு சொல்லி அவ்வளோ அற்புதமான பேச்சாளர், அவ்வளோ தூய்மையான மனிதர். அப்படிப்பட்டவருடைய ஒரு பேச்சாற்றல். அதுக்கு அடுத்தது நான் பார்த்தது சி என் அண்ணாதுரை சொல்லலாம். அவர் வந்து பார்லிமெண்ட்டில் சென்ட்ரலில் வந்து அற்புதமான பேச்சுக்கள்லாம் பேசியிருக்காரு. ரொம்ப வெட்டியாக, ரொம்ப ஸ்மார்ட்டாக பேசுவார். அந்த Madana Gopal அவருடைய புத்தகத்தில் அண்ணாதுரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்கிறாரு. அதாவது மாத்தான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அண்ணாதுரை வந்து எல்லாரையும் ரொம்ப நேசித்தார். அவருக்கு பகை உணர்வுன்றதே கிடையாது, ரொம்ப நட்புணர்வு. அந்த காலத்தில் ரொம்ப பெரிய ஸ்டால்வர்ட்ஸ்லாம் இருந்திருக்காங்க அரசியலில். இதே தாம்பரத்தில் முனுஆதி இருந்திருக்காரு, சுதந்திரா பார்ட்டி இருந்திருக்கு, அதில் டாக்டர் ஹெக்டே இருந்திருக்காரு. அவங்களோட சேர்ந்து என்னுடைய சகோதரியின் கணவர் அனந்தாச்சாரியார்னு சொல்லி ஈஸ்ட் தாம்பரத்தில் இருந்திருக்காரு. இவங்கெல்லாம் சேர்ந்து சுதந்திரா பார்ட்டின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பண்ணியிருந்தாங்க. அப்படி பண்ணியிருக்கும்போது அந்த பார்ட்டியினுடைய சித்தாந்தங்கள், அதனுடைய வெளிப்பாடுகள்லாம் அற்புதமாக இருக்கும். ரொம்ப நேர்மையானவர்கள். இந்த புத்தகத்தில் நம்முடைய நண்பர் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அண்ணாதுரை எப்படி விரோதிகளையும் நண்பர்களாக பார்த்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அந்த காலத்தில் கக்கன்னு ஒருத்தர் இருந்தார்.
சர்க்கரை மன்றாடியார்னு ஒருத்தர் இருந்தார். அப்புறம் வந்து கருத்திருமன் ஒருத்தர் இருந்தார். இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய நேர்மையான ஆட்கள், ரொம்ப சுத்தமான ஆட்கள், வண்டர்ஃபுல் பாலிட்டிஷியன்ஸ். ரெண்டு கையும் விரிச்சிட்டு தான் அவங்க இறந்தாங்க. எதுவுமே அவங்ககிட்ட அப்பழுக்கு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சமயத்தில் அவ்வளோ அற்புதமான மனிதர், எளிமையான மனிதர் கக்கன் எதிர்கட்சின்ற காரணத்தினால சில தவறான வார்த்தைகளை அண்ணாதுரையை பற்றி சொல்லியிருக்கிறது அந்த சம்பவத்தை குறிப்பிட்டிருக்காரு. அந்த சில வரிகள் அண்ணாதுரை கிட்ட போச்சு. அண்ணாதுரை அதுக்கு என்ன ரியாக்ஷனும் பண்ணலை, அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சுற்றி இருக்கவங்களாம் கேட்டாங்க, என்ன இது கக்கன் இப்படி உங்களை வந்து தாக்கியிருக்காரு, நீங்கள் ஒன்றுமே சொல்லலையே. இல்லை, அவர் ரொம்ப நேர்மையானவர், அவர் எதிர்கட்சியில் இருக்கும்போது அப்படி தான் சொல்லுவார். இப்போ நான் அவர் ஏதாவது தண்டித்து இல்லாத பதவி இல்லாமல்லாம் பண்ணேன்னா வேறு யாருன்னா நேர்மை இல்லாதவர்கள் அந்த இடத்துக்கு வருவாங்க. அப்படி வந்தால் அது எனக்கு பெரும் நஷ்டமாக இருக்கும், நாட்டுக்கும் நஷ்டம் அப்படின்ட்டு. அந்த பெருந்தன்மை அவ்வளோ பெரிய பெருந்தன்மை அவருக்கு. பார்லிமெண்ட்டில் பேசும்போது ஆங்கில புலமையை ரொம்ப அழகாக தெளிவாக விளக்கிட்டு இருந்தார். அந்த அவருடைய நேரு வந்து அவரை ரொம்ப மலைச்சு பார்த்து அவருடைய பேச்சாற்றலையும் ஆங்கில புலமையும் ரொம்ப புகழ்ந்து பாராட்டியிருக்காரு. அவர் நம் தமிழ்நாட்டில் ஈவேரா பெரியாருடைய, அதுக்கு முன்னால் ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு இருந்தது, அந்த ஈவேரா பெரியாருடைய அவர் பெரிய போற்றுதலுக்குடையவராக அவருக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அவர் மறைந்தார், பிப்ரவரி மாதம். அதுக்கு முன்னால் ஈவேரா பெரியாரோட நெருக்கமாக பழகினார். ஈவேரா பெரியாருடைய சித்தாந்தங்களில் அவர் ஊறி போனார். அந்த ஈவேரா பெரியார் வந்து இவருக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வித்தியாசம். அப்படி இருக்கும்போது அவர் ஈவேரா பெரியார் இவரை பார்த்து பல சமயங்களில் மலைத்திருக்கார். இந்த மாதிரி ஒரு நம்ம நுணுக்கமான அற்புதமான செய்திகள்லாம் அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆற்றல் மிகுந்த அண்ணாதுரை எழுத்தாற்றலில் குறைச்சலே கிடையாது. சில சினிமா படங்களுக்கு க-, கதை வசனம்லாம் எழுதியிருக்காரு. ராத்திரி பூரா உட்கார்ந்து எழுதுவார். ஒரே ராத்திரியில் முழு சினிமா கதை வசனம் டைலாகு எல்லாம் எழுதின ஒரு மாபெரும் புலவர் அவர்.
இந்த ட்ரெஸ்ஸை பற்றி கவலையே படாதவர்கள் ஒரு சில குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் இருந்தாங்க. அதில் ஒன்று ஈவேரா பெரியார், அடுத்தது அண்ணாதுரை. இந்த மாதிரி சில பேர் விரலிட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் தன்னுடைய உருவத்தை பற்றி கவலைப்பட்டதில்லை. தன்னுடைய உண்மை, நேர்மை, பேச்சாற்றல், ஆளுமைத்தன்மை இவைகளை கொண்டு தான் அவங்க வந்து ரொம்ப பெரிய அற்புதமான படைப்புகள் இருந்திருக்கிறது. அண்ணாதுரை சென்னையில் மயிலாப்பூரில் மாங்கொல்லைன்னு ஒரு இடம், அங்கே பல முக்கியஸ்தருடைய முக்கியமான நிகழ்வுகள்லாம் இருக்கும். அதை அதில் குறிப்பிட்டிருக்கார் புத்தகத்தில். அந்த மாங்கொல்லையில் அவர் பேசும்போது அப்போ அவரை பற்றி கொஞ்சம் கிசுகிசெல்லாம் இருந்தது. என்ன இருந்ததுன்னா, பெண் சகவாசம் இருந்ததாக ஒரு கிசுகிசு இருந்தது. அண்ணாதுரையினுடைய நேர்மையை குறிப்பிடுறதுக்காக இதை குறிப்பிடுறேன். அவர் மீட்டிங் எல்லாம் வரும்போது தலையை அப்படி கொதிப்பார், வேஷ்டியை கட்டி கட்டிப்பார், வந்துகிட்டே இருப்பார். அதுக்கு முன்னால் நண்பர்களோடு எத்தனையோ விஷயங்களை அற்புதமாக வந்து உரையாடுவார். அந்த டாபிக் நாங்கள் வந்த உடனே அப்படியே மெஸ்மரைஸ் பண்ணிவிடுவார் எல்லாத்தையும். அப்படிப்பட்ட பேச்சாற்றலுடையவருக்கு இந்த கிசு கிசு வந்தது கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. அதில் பத்திரிகையாளர் ஒருத்தர் கேட்டார், எங்க இந்த மாதிரி உங்களை பற்றி ஒரு செய்தி இருக்குன்னுட்டு. அதுக்கு அவர் வந்து சட்டுன்னு யோசிக்காமல் சொன்ன பதில் என்னன்னா, அவள் படிதாண்டா பத்தினி அல்ல, நானும் முற்றும் துறந்த முனிவன் அல்ல. அப்போ என்னன்னா, அதை அவர் எவ்வளோ அழகாக ஒத்துட்ருக்காரு, அதுக்கு எப்படி முற்றுப்புள்ளி வச்சார், எவ்வளோ அதை லைட்டாக இதுவாக சமாளித்தார். இதுதான் பாலிட்டிஷியன் பேர், ரியல் பாலிட்டிஷியன். ஸோ அவர் வந்து நான் ஒன்றும் ஒரு பெரிய மகான்னு சொல்லிக்கலையே, எனக்கும் பலகீனம் உண்டு, அவளும் ஒன்றும் ஏகபத்தினி விரதம் இல்லை, எங்களுக்குள்ளே சற்று சிநேகிதம் இருந்ததுனால இதை பெருசு பண்ண வேண்டாம்னாரு. எல்லாரும் சிரித்தாங்க, அது அப்படியே போயிட்டு. எவ்வளோ பெரிய அக்யூசேஷனை எவ்வளோ எளிமையாக எவ்வளோ சுலபமாக சமாளிச்சார்ன்றதை குறிப்பிட்டு எழுதியிருக்காரு. சென்னை லயோலா கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு முதல் அறுபத்தொம்போது வரை நான் பிஏ படித்தேன். Economics, politics, history, modern politics, இந்த மூணு தான். இதை ஏன் குறிப்பிடுறேன்னா, Madana Gopal அவரோடு எனக்கு சிநேகிதம் ஏற்பட்டது, அன்பு ஏற்பட்டது காரணம் இதுவும் ஒரு காரணம். நாங்கள் ரெண்டு பேரும் காலேஜ் மேட்ஸ், ஒரே காலேஜ் படித்தவங்க. அவர் அறுபத்தொம்போதில் முடிக்கிறாரு, நான் உள்ளே வரேன்.
நீங்கள் அறுபத்தொம்போதில் வெளில வந்தீங்க, அறுபத்தொம்போதில் உள்ளே வந்தீங்க. நான் அறுபத்தாறுலேருந்து அறுபத்தொம்போது வரைக்கும் இருந்தேன். அப்போ அந்த இடைப்பட்ட அறுபத்தொம்போதாவது ஆண்டில் அண்ணாதுரை இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தினார். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் ரொம்ப சிறப்பாக நடந்தது. மாணவர்களாகிய நாங்கள் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டாக நானும் ஆரம்ப ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக வரும் அதில் கலந்துட்டோம். அது லயோலா காலேஜ் வந்து இந்த டென்னிஸ் கோர்ட்டுக்கு பேர் ரொம்ப ஃபேமஸ். பதிமூணு கோர்ட் இருக்கும். அதில் நான் வந்து வெட்டரன் சாம்பியன், டென்னிஸ் சாம்பியன். அந்த டென்னிஸ் கோர்ட் பக்கத்தில் வேலி போட்டிருக்கோம். அந்த வேலி பக்கத்தில் தான் அந்த போராட்டம் நடந்தது. அதில் இந்திய எதிர்ப்பு அது என்னன்னே எங்களுக்கு தெரியாதப்போ. ஆனாலும் அண்ணாதுரையிட்ட இருந்த ஈடுபாடு காரணமாக அவர் சொன்னார்ன்ற காரணத்துக்காக அது கொண்டு வந்தோம். அந்த போராட்டத்துடைய இம்பேக்ட் தான் இந்திய எதிர்ப்புக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுவாக ஒரு ஃபவுண்டேஷன் கொடுத்தது. அது அவர் குறிப்பிட்டிருக்கார் அந்த புத்தகத்தில். அந்த போராட்டத்து மூலமாக தான் நேரு வந்து ஜவஹர்லால் நேரு அந்த இந்தியை நாங்கள் ஃபோர்ஸபுளாக திணிக்க மாட்டோன்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தாரு. அந்த உத்தரவாதம் கிடைக்கலன்னு சொன்னாக்கா இன்றைக்கி எல்லாருக்கும் ஃபோர்ஸபுளாக ஹிந்தி தான் கொடுத்துருப்பாங்க. ஹிந்தி தப்பு இல்லை, நான் ஹிந்தி நல்லா பேசுவேன், ஹிந்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த பாஷை மேலே தப்பே கிடையாது. ஆனால் என்ன அன்ஃபார்ச்சுனேட்டானா அந்த மோட்டிவ் தான் தப்பாக இருந்தது. அந்த மோட்டிவ் என்னன்னா, நார்த் இந்தியனுக்கு ஸ்கோப் இருக்கணும், சவுத் இந்தியனுக்கு இருக்கக்கூடாது. அதுதான் அந்த மோட்டிவ். அந்த ஒரு சின்ன பாயிண்டில் தான் எங்களுக்கு கன்வின்ஸ் ஆச்சு. அதனால தான் நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்துட்டோம். அப்படிப்பட்ட அந்த இந்தி திணிப்பை வந்து தடுத்ததுக்கு முதல்ல வந்து அணை போட்டவர் அண்ணாதுரை. அந்த இந்தி போராட்டத்துக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நார்த் இந்தியாவிலேருந்து சவுத் இந்தியாவுக்கு எத்தனை இந்திக்காரர்கள் வந்தாலும் எத்தனை ஆண்டுகள் இங்கே இருந்தாலும் அவர்கள் ஹிந்தி பேசுகிறது வந்து நமக்கு, தமிழ் பேசுகிறது வந்து நமக்கு ஹிந்தி மாதிரி தான் இருக்கும். அவர்களால் அவ்வளோ ஈஸியாக கற்றுக்க முடியாது, பல ஆண்டுகள் தான் கற்றுக்குறாங்க அவங்க. அதே சமயத்தில் சவுத் இந்தியாவிலேருந்து குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து நார்த் இந்தியாவுக்கு போகக்கூடியவர்கள் மூன்று மாதம் இல்லை நாலு மாதத்தில் ஹிந்திக்காரனோட அழகாக ஹிந்தி பேசுவாங்க. இந்த திறமை உங்களுக்கு இருந்தது. இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், நார்த் இந்தியாவிலேருந்து வியாபார நிமித்தம் பல சேட்மார்கள்னு சொல்லுவாங்க, மார்வாடிகள்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வந்து இங்கே பெரிய வியாபாரம்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க வந்து இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்களாக கூட இருப்பாங்க. அவங்க பேசுகிற தமிழ் வந்து ஹிந்தி மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் நம்ம ஆள் அங்கே போய் பேசினோன்னா அவன் வந்து ஹிந்திக்காரனே மலைக்கிற அளவுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஸோ இந்த பெட்டர் எட்ஜ், இந்த பாசிட்டிவ் சைடு வந்து சவுத்துக்கு இருந்தது. அது வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து மதராசின்னு கூப்பிடுவாங்க அவங்க. அங்கே போனோம்னாக்கா அந்த வேலைக்கெல்லாம் போனால் you have imported one more brain அப்படின்வாங்க. ஒரு புத்திசாலியை நீ வந்து தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கியே அப்படின்வாங்க. தமிழன்னா புத்திசாலி, திறமைசாலின்னு. இப்போ எப்படி வந்து அமெரிக்காவில் வந்து இந்தியர்கள் தான் புத்தி இருக்கவங்க, அவங்களுக்கு தான் நல்ல திறமை இருக்குன்னு அவர் எப்படி வந்து ட்ரம்ப் ஒத்துக்கிறாரோ அந்த மாதிரி அந்த காலத்தில் நிலைப்பாடு இருந்தது. அதனால் சவுத்தை சப்ரஸ் பண்ணணும், நார்த்தை தூக்கி விடணும், இங்கே அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கணும், அங்கே எம்ப்ளாய்மெண்ட் இருக்கணும். இப்படிப்பட்ட பின்னால் இருக்கிற ஒரு செய்திகள்னால தான் இன்றைக்கும் இந்திய எதிர்ப்புன்றது ஒன்று இருந்துகிட்ருக்கு. அதை நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து தமிழ்நாட்டில் அவர் ஆட்சி பண்ணும்போது பல அற்புதமான விட்டன் ஹியூமரோட பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காரு, பேச்சுக்கள் செய்திருக்காரு. உதாரணத்துக்கு ஒரு கூட்டத்தில் அவர் கேட்டார், ஏபிசிடி இந்த நாலு எழுத்துக்களும் இல்லாமல் ஒரு நூறு ஆங்கில வார்த்தை சொல்லணும்னாரு. அந்த ஏபிசிடி இல்லாமல் நூறு ஆங்கில வார்த்தை எங்கேருந்து சொல்கிறது? ஒரு மாணவன் எழுந்தான், நான் சொல்கிறேன் என்னன்னு கேட்டான். ஒன் டூ த்ரீ ஃபோர்னு தொண்ணூத்தொம்பது வரைக்கும் சொன்னான். அந்த தொண்ணூத்தொம்பது வரைக்கும் நீங்கள் இந்த இங்கிலீஷில் வந்து சொன்னீங்களான்னா நைன்டி நைன் வரைக்கும் அது எதுவுமே ஏபிசிடி வராது. அப்போ அண்ணாதுரை என்ன சொன்னார், ஸ்டாப் பண்ணார். அது நூறாவது வார்த்தை. இப்படிப்பட்ட ஒரு சமயோசிதமான அற்புதமான சிந்தனையாளராகவும் ரொம்ப அற்புதமான செயல்பாட்டு வீரராகவும் இருந்திருக்காரு. கஞ்சிபுரத்தில் இன்றைக்கு அவருடைய நினைவு எல்லாம் இருக்குது. நான் நார்த் மாடா ஸ்ட்ரீட்டுன்னு நினைக்கிறேன், வரதராஜர் சன்னதியில். அந்த சன்னதியில் அவங்க நினைவிடம் இருக்குது. அது ரொம்ப ஃபேமஸ். அது இன்றைக்கும் அவர் அங்கே வந்து ரொம்ப பெரிய அளவில் போற்றி பாராட்டுறாங்க. ஈவேரா பெரியாரோட இருந்தார்னு சொன்னேன், அவருடைய சித்தாந்தங்களில் ஊறி போனவர்னு சொன்னேன். அது மூலமாக தான் இவர் வந்து இந்த கழகத்தில் ஈடுபாடு கொண்டவர்னு சொன்னோம். அவருடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி அண்ணாதுரை அவர்கள் இந்த திராவிடம்தான் உயிர் அப்படின்னு வாழ்ந்தார். திராவிடம்னா என்ன?
திராவிடம்னு சொன்னால் தமிழ், வேறு அர்த்தம் கிடையாது. இது ஜாதி பேரோ மதத்து பேரோ ஒரு குறிப்பிட்ட குரூப் பேரோலாம் கிடையாது. இது வந்து கிளான்ஸ்னு பேர். கிளான்ஸ்ன்னு சொன்னாக்கா சென்ட்ரல் யூரோப்பாவிலேருந்து ஏஷியா மைனர், மெசப்பட்டோமியாவிலேருந்து அந்த கைபர் பாஸ் மூலமாக பல சென்ட்ரல் ஸ்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்தில் தோன்றிய முதல் மனிதர்கள் ஒரு சிலர் வந்து வெஸ்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லி வெஸ்ட் பக்கமாக போனாங்க. இன்னும் அவங்கெல்லாம் நோமாடிக் குரூப்ஸ்ன்னு பேர். இன்னும் சிலர் என்ன பண்ணாங்க, சவுத்துன்னு சொல்லி இந்த பக்கம் வந்தாங்க. வடக்க நோக்கி போனவங்க, அந்த வெஸ்ட்டு நோக்கி போனவங்களுக்கு என்ன பேர்னு சொன்னால் ஆரியன்ஸ்னு பேர். இந்த கிழ ஈஸ்ட்வேர்ட்ஸில் வந்தவங்களுக்கு வந்து என்ன பேருன்னா திராவிடியன்ஸ்னு பேர். It's a clan of people, it's a group of people. அதில் எங்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகமான முக்கியமான ஒரு பெரிய லீடர்ஷிப்புடைய மக்கள்லாம் இருந்தாங்க. அவங்களுடைய மொழியில், தமிழ் மொழியில் தான் இந்த திராவிடம் வளர்ந்தது. ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவர்களெல்லாம் தமிழில் தான் அற்புதமான கடவுளுடைய சித்தாந்தங்கள்லாம் பாடியிருக்காங்க. நிறைய அற்புதமான செய்திகள்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஹிஸ்டாரிக் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய திராவிடம்னு சொல்லக்கூடிய தமிழ்னு சொல்லக்கூடியதை அவர் உயிர் மூச்சாக வச்சுருந்தார் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தங்கள் அடிப்படையில் அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட இந்த நூலானது அவருடைய எழுபத்தாறாவது பிறந்த நாளில் இங்கே வெளியிட்டுருக்கோம். இதை படிக்கும்போது அவர் வந்து எப்படிப்பட்ட உணர்வுகள்லாம் இருந்திருக்கு, அவருக்குள்ளே எப்படிப்பட்ட உணர்ச்சிகள்லாம் இருந்திருக்கு, அது எப்படி வந்து பீறிட்டு வெளியில் வந்திருக்குன்னு ரொம்ப சுவாரஸ்யமாக படிக்க முடியுமா இருக்குது அந்த நூலை. இந்த நூல் மூலமாக தன்னுடைய ஹீரோ வர்ஷிப்னு சொல்லுவாங்க. நாம் யாரை ரொம்ப மலைத்து பார்க்குறோமோ அவருடைய குணாதிசயங்கள் நமக்கு இருக்கும், அவருடைய சிந்தனைகள் நமக்குள்ள சிதறி கிடக்கும். அப்படிப்பட்ட நிலையில் சிறு வயசில் அவர் அவரை பார்த்து மலைச்சிருக்காரு. அது தவிர லயோலா கல்லூரியில் படிக்கும்போது கிளாரன்ஸ் மோத்தான்னு ஒருத்தர் இருந்தார், ஃபாதர் லீன் இருந்தார். கிளாரன்ஸ் மோத்தான்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து பெரிய ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர், எக்கனாமிக் ப்ரொஃபஸர், அது பாலிட்டிக் பாலிட்டிக்ஸ் ப்ரொஃபஸர், மாடர்ன் கவர்மெண்ட்ஸ்னு சொல்லுவோம். அதில் அவர் எங்களுக்கெல்லாம் ஆசிரியராக இருந்தார். அவர் வந்து Madana Gopal சாருக்கு ரொம்ப பிரியம். அவர் ரொம்ப அட்மையர் பண்ணுவார். எக்மோரில் அந்த சர்ச்சுக்கிட்ட இருந்தார், மார்ஷல் ஸ்ட்ரீட். அவரை ரொம்ப பிடிச்ச அவருடைய அவர் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார். இதில் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக குறிப்பிடணும். என்னென்னா, இந்து ஸ்கூலில் ரொம்ப வசதியான நல்ல நடத்தைகள்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய, மாரல் சயின்ஸ்லாம் சொல்லக்கூடிய ராமகிருஷ்ணா ஸ்கூலில் நான் படித்தேன். அதுக்கப்புறமா வந்து லயோலா காலேஜ் கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷனில் போய் சேர்ந்தேன். இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்குது. என்ன வேறுபாடுன்னா, ராமகிருஷ்ணா ஸ்கூல் இந்து ஸ்கூலில் நல்ல ஸ்கூல், நல்ல மாரல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க, கேரக்டர்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. ஆனால் என்ன ஒரு குறைபாடுன்னா, படிப்பு மட்டும்தான் சொல்லித் தருவாங்க. நமக்கு எது தெரியலையோ அதை தான் கண்டுபிடிப்பாங்க. நமக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னால் தலையில் குட்டுவாங்க. நம்முடைய சம்மரி நல்லா இருந்தால் அதை அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி குறைபாடுகள் இருந்தது. அதனால் ஒவ்வொரு வகுப்புலேயும் மூணு வருஷம் நாலு வருஷம் ஃபெயில் ஆவேன் நான். கடைசியில் எனக்கு படிப்பே வரலன்னு சொல்லி வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறமா நான் இன்றைக்கி யூஎன்ஓவில் ஒன் ஆஃப் the education அட்வைசராக இருக்கேன் நான். லயோலா காலேஜில் படிப்பு நிறைய இருந்தால் தான், மார்க் இருந்தால் தான் சேர்த்துப்பாங்க. எனக்கு ரொம்ப மக்கு ஸ்டூடெண்ட்டு. அதனால் என்ன பண்ணாங்க, என்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் பார்த்து தூக்கி எறிஞ்சாங்க. அப்போ எங்கள் ஃபாதர் கேட்டார், ஏங்கன்னாரு, மக்கு பையன் இவனுக்கு எதுக்குன்னாரு. அப்போ மிராண்டான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸர். அந்த மிராண்டா என்ன சொன்னார்னா, ஷாண்டில்யன்னு ஒரு எழுத்தாளர், அவருடைய வீட்டில் நானும் மிராண்டாலாம் மீட் பண்ணுவோம். அந்த ஷாண்டில்யன்கிட்ட மிராண்டா சொல்கிறாரு, நாராயணன் ஒரு மக்கு பையன், is a hard stone அப்படின்னாரு. அப்போ வந்து ஷாண்டில்யன் என்ன சொன்னார், you see him as a hard stone but you don't see a volcano inside இட்னாரு. அந்த வார்த்தை தான் எனக்கு இன்ஸ்பயர் பண்ணிது. அதே மாதிரி லயோலா காலேஜில் எனக்கு என்னெல்லாம் தெரியும்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க. ஃபாதர் பீடிலா கெரிவியர்னு இருந்தார், ஃப்ரெஞ்ச் ஃபாதர். அவர் வந்து நான் கல்லூரியில் பத்திரிகையெல்லாம் நடத்திட்டு இருந்தேன், சைக்ளோ ஸ்டைல். அவர் வந்து ஃப்ரெஞ்சு, நம்ம எழுதுறது தமிழ். அவர் ஒரு டைப்ரைட்டர் வச்சுட்டு, தமிழ் டைப்ரைட்டர் வச்சுட்டு ஒரு ஒரு எழுத்தாக பார்த்து அதில் அச்சடித்து கொடுப்பாரு. அப்போ எவ்வளோ டிவோஷன் இருக்கணும் பாருங்கள். லயோலா கல்லூரி வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கர் பரப்பளவு உள்ளது. அந்த நாற்பது ஏக்கர் பரப்பளவையும் ஃபாதர் பிரான்சிஸ் இருந்தார் அப்போ செக்யூராக்கு முன்னால். அந்த ஃபாதர் பிரான்சிஸ் வந்து ரவுண்ட்ஸ் அடிப்பார். Evening every nooks and corners every day தவறாமல் பார்ப்பார், ஒரே சுறுசுறுப்பாக பார்ப்பார். அப்பப்போ என்சிசி ஷெட்டுன்னு பின்னால் இருந்தது. அந்த என்சிசி ஷெட்டில் வந்து நான் கிளாஸ் நடத்திட்டு இருந்தேன், அடல்ட் எஜுகேஷன். அது வந்து slum dwellers, canteen workers, picker boys, இந்த டென்னிஸ் பிக்கர் பாய்ஸு, இவங்களுக்கெல்லாம் கிளாஸ் நடத்துவாங்க. மாரல் சயின்ஸ், தமிழ், அப்புறம் வந்து ஓரளவுக்கு ஆங்கிலம், இந்த கணக்கு இதெல்லாம் சொல்லி தருவாங்க. ஃபாதர் ஃப்ரான்சிஸ் அங்கே வந்தார். வந்துட்டு, what Narayan, what are you doing அப்படின்னாரு. I am teaching the student father. Ah, that's good. Why the place is so dirty?
I will keep it clean tomorrow from tomorrow for them. Yes. Why so dull? It's very dim place. Uh, the bulb is uh, dirty அப்படின்னு. I see அப்படின்ட்டு வந்தார். கொஞ்சம் அவர் கோச்சிக்கு போகிறாரு, நாளையிலேருந்து கிளாஸ் நடத்த முடியுமா முடியாதோன்ட்டு. அப்புறம் மறுபடியும் வந்தார். கையில் ஒரு தொடப்பம் எடுத்துன்னு வந்தார். ஒரு நூறு வோல்ட்டு பல்பு எடுத்துன்னு வந்தார். அவரே அதை மாட்டினார், அவரே அங்கே பெருக்கினார். Now it looks nice, no carry on அப்படின்னாரு. அதாவது இன்றைக்கி இந்த மாதிரி ஃபோரம்லாம் வந்து உட்காந்து நான் பேசுகிறேன், இந்த மாதிரி ஓரளவுக்கு எனக்கு சோஷியல் எக்ஸ்போஷர் கிடச்சிதுன்னா it's only because of Loyola College. அந்த காலேஜில் அவர் என்னோட படித்தவர், அந்த பெருமையும் உண்டு. அந்த மாதிரி அந்த இதை பற்றி சொல்லிட்டு வந்தேன். ஈவேரா பெரியார் ஈவேரா பெரியார் மாணவ பருவத்தில் இருக்கும்போது நான் சந்திச்சிருக்கேன். ரொம்ப அன்பாக பழகுவார். யார் போனாலும் மோர் தீர்த்தம் கொடுப்பார். ரொம்ப ஆச்சாரமாக தான் வச்சுருப்பார் வீட்டிலலாம். அவர் வந்து என்ன பண்ணார், கடவுள் இல்லைன்ற சித்தாந்தம் சொன்னார். திருச்சியில் வந்து ஒரு மீட்டிங் நடக்கிறது. அந்த மீட்டிங்கில் வந்து கவரேஜுக்கு நான் போயிருந்தேன். அந்த கோயில் வாசலில் பேசுகிறாரு, கடவுள்ன்றது கிடையாது, கடவுள் நம்புறவன் காட்டு மிராண்டி, கடவுள் வெறும் கல், இதை போய் நீங்கள்லாம் கடவுள்னு சொல்கிறீங்கன்னு பேசுகிறாரு. அவர் கூட இருந்த சிஷ்யர்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கடுமையாக தெரிஞ்சுது. அவங்க என்ன சொன்னாங்க, கொஞ்சம் மூஞ்ச தொங்க விட்டுட்டு இருந்தாங்க. அதை பெரியார் கவனிச்சிட்டார். அப்புறமா மீட்டிங் முடிஞ்சு விட்டேன், என்னடா இப்படி தொங்க விட்டுட்டீங்க? இல்லைங்க, ரொம்ப கடுமையாக பேசுகிறீங்க, எங்களுக்கே மனசு கஷ்டமாக இருக்குங்க. என்னடா கஷ்டம்னா, கடவுளை போய் கல்லுன்றீங்க, அதானே உனக்கு டவுட்டு, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாரையும் கூப்பிட்டு போனார். கை காலெல்லாம் அலம்பிட்டார், செருப்பெல்லாம் வெளியில் விட்டார். எல்லாரையும் கூப்பிட்டு கோயில் உள்ளே போயிட்டார். பட்டாச்சாரெலாம் பயந்துட்டாங்க, என்ன ஆகுமோ என்ன பண்ண போகிறாருன்ட்டு. ரொம்ப மரியாதையாக போய் அந்த பட்டாச்சார்கிட்ட கேட்டார், சுவாமி இது வந்து பஞ்சலோகமான்னு கேட்டார். ஐயர் சொன்னார், இல்லைங்க இது கல்லுன்னாரு. பாரு, ஐயர் சொன்னால் ஒத்துக்கிறீங்க, நான் சொன்னால் ஒத்துக்க மாட்டேன்றீங்க. அப்போ எவ்வளோ ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருந்திருக்க பாருங்க அவருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஈரோட்டில் வந்து அவர் ட்ரஸ்டியாக இருந்திருக்கார் ரங்கநாதர் சன்னதிக்கு. அதை ரொம்ப திறமையாக நடத்தியிருக்காரு. அந்த ஈரோட்டில் திருநீர்மலைன்னு சொல்லக்கூடிய இந்த பல்லாவரத்துக்கிட்ட இருக்கிற ஒரு ஊர், எங்கள் அம்மா ஊர் அது. அந்த ரங்கநாதர் கோயில் அது. அந்த ரங்கநாதர் கோயிலில் படிக்கட்டில் ஈவேரா பெரியாருடைய தாயாரும் சிறுதாயாரும் நாங்கள் இதை உபயம் செய்திருக்கிறோம்னு எழுதியிருக்கு. ஈரோட்டில் கோயில் வாசலில் ஈவேரா பெரியாருடைய உபயம்னு அந்த கல்வெட்டு இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து தினமணி கதிரில் நான் ஃபோட்டோவோட போட்டிருந்தேன்.
நார்த் இந்தியா பத்திரிகை வச்சுருந்தேன். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த சித்தாந்தங்கள் தான் அவர் சொன்னாங்க. அவர்கள் பிராமண எதிர்ப்புகளோ சுவாமி எதிர்ப்புகளோலாம் இல்லை அவர் உள்ளத்தில். இது அண்ணாதுரை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டார். அவர் என்ன பண்ணாருன்னா, பதவிக்கு வந்த உடனே இந்த மது ஒழிப்பு வந்து அவர் தான் நிறுத்தினார், மறுபடியும் கொண்டு வந்தார். அப்போ நான் வந்து பத்திரிகையில் எழுதியிருந்தேன், மதுன்றது வந்து சோமபானம்னு பேர், அளவோடு சாப்பிட்றது தப்பு இல்லை, இதை ஒழிக்க முடியாதுன்றது அண்ணாதுரைக்கு தீர்க்க திருஷ்டி இருந்தது. அதே சமயத்தில் வந்து அதில் ஜனங்களும் கெட்டு போகாதுன்னு சொல்லி ரொம்ப பக்குவமாக இருந்தார். முடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தார். அப்போ அவர் பதவிக்கு வந்த உடனே மது ஒழிப்பு கொண்டு வந்தார். அதை நான் ஆதரித்து எழுதியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அண்ணாதுரை வந்த உடனே என்ன தைரியமாக சொன்னார்னா, ஈவேரா பெரியாருடைய சித்தாந்தத்தில் அவருடைய வழியில் தான் நாங்கள் ஆட்சி நடத்த போகிறோம். ஆனால் அவரது எல்லா கொள்கையும் அவர் ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க இருக்கட்டும், அது இண்டிவிஜுவல், அது அவங்களுடைய உரிமை, அதில் நாங்கள் தலையிட போகிறதில்லைன்னு சொன்னார். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாறிட்டு வருது. அந்த மாதிரி நிறைய சித்தாந்தங்கள் அடிப்படையில் ஒரு உண்மையான ஒரு ஆர்த்தபூர்வமான ஆழமான சிந்தனையாளருடைய ரொம்ப அன்பு பாராட்டி அவரை பார்த்து மலைத்து எழுதிய ஒரு அற்புதமான புத்தகம் இது. சிறிய புத்தகம், பெரிய விஷயங்கள் அடங்கியிருக்கு. எல்லோரும் அதை உன்னிப்பாக ஒரு ஒரு வரியும் படிங்கள். ஏறக்குறைய எதாக இருந்தால் அவருக்கு எழுதுங்கள். மேற்கொண்டு அவருடைய படைப்புகள் நிறைய வர காத்திருக்கு. அதற்கும் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒத்தாசை கொடுத்து வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.